ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூருக்கு பிரதமர் narendramodi இன்று பயணம் மேற்கொள்ள உள்ளார். அம்மாநிலத்தில் 46,300 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களுக்கு அவர் அடிக்கல் நாட்டியும் தொடங்கியும் வைக்கிறார். எரிசக்தி, சாலை, ரயில்வே உள்ளிட்ட துறைகளில் 24 திட்டங்களை பிரதமர் narendramodi அடிக்கல் நாட்டியும் தொடங்கியும் வைக்கிறார். ஜெய்ப்பூரில் நடைபெறவுள்ள பொதுக்கூட்டம் ஒன்றிலும் பிரதமர் பங்கேற்க உள்ளார். இந்நிகழ்ச்சியில் ராஜஸ்தான், மத்திய பிரதேச மாநில முதலமைச்சர்களும் சில மத்திய அமைச்சர்களும் பங்கேற்க உள்ளனர். ராஜஸ்தானில் தற்போதைய அரசு பதவியேற்று ஓராண்டு நிறைவடைவதை ஒட்டி இந்த விழாவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா மக்களவையில் இன்று தாக்கல் செய்யப்படுகிறது. மத்திய சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் இதனை தாக்கல் செய்து பேசுகிறார். நாடாளுமன்றத்திற்கும் மாநில சட்டப்பேரவைகள், மாநகராட்சிகளுக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவது தொடர்பாக ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அமைக்கப்பட்ட குடியரசு முன்னாள் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழு கடந்த மார்ச் மாதம் தனது அறிக்கையை தாக்கல் செய்தது. இந்த அறிக்கையை மத்திய அமைச்சரவை கடந்த செப்டம்பர் மாதம் ஏற்றுக்கொண்டதை அடுத்து ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்ட மசோதா உருவாக்கப்பட்டது. இதனை அடுத்து நடைபெற்று வரும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் மசோதா தாக்கல் செய்யப்பட உள்ளது. மத்திய சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் மக்களவையில் நண்பகல் வாக்கில் மசோதாவை தாக்கல் செய்கிறார். மசோதா இன்று தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் இன்றைய நாடாளுமன்ற நிகழ்வில் அனைத்து பாரதிய ஜனதா எம்பிக்களும் பங்கேற்க வேண்டும் என கொறடா உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தலைநகர் தில்லியில் காற்றின் தரம் தொடர்ந்து மோசமடைந்து வரும் நிலையில் 5ஆம் வகுப்பு வரையிலான தொடக்கப் பள்ளிகளுக்கு ஹைபிரிட் முறையில் வகுப்புகளை நடத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. தலைநகரில் சுற்றுச்சூழல் மாசடைந்து வருவதன் காரணமாக காற்றின் தரம் கடுமையான நிலையை எட்டியுள்ளது. இதனை அடுத்து 5ஆம் வகுப்பு வரையிலான தொடக்கப் பள்ளிகளுக்கு ஆன்லைன், ஆஃப்லைன் என ஹைபிரிட் முறையில் வகுப்புகளை நடத்த மாநில பள்ளிக் கல்வித்துறை இயக்குநரகம் உத்தரவிட்டுள்ளது. தற்போது மழைக்காலம் என்பதால் கால்நடைகளை பாதுகாக்க விவசாயிகள் அனைவரும் தங்கள் கால்நடைகளுக்கு உரிய காலத்தில் கோமாரி தடுப்பூசி போட்டுக் கொள்ளுமாறு சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு. பிச்சாண்டி அறிவுறுத்தியுள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் நாடளகானந்தல் ஊராட்சியில் நடைபெற்ற கோமாரி நோய் தடுப்பூசி முகாமை தொடங்கி வைத்து உரையாற்றிய அவர் இந்த கருத்தை முன்வைத்தார். கடந்த 4 ஆண்டுகளாக கால்நடைகளுக்கு உரிய நேரத்தில் தடுப்பூசி போடப்பட்டு உயிரிழப்புகள் தடுக்கப்பட்டதால் இந்தியா பால் உற்பத்தியிலும் கால்நடை வளர்ப்பிலும் முன்னணி நாடாக திகழ்வதாகவும் கு. பிச்சாண்டி குறிப்பிட்டார். வன உரிமை சட்டத்தை அமல்படுத்த வலியுறுத்தி ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த 10 மலை கிராம மக்கள் கோபிச்செட்டிப்பாளையம் சார் ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். இங்குள்ள தாளவாடி தாலுகாவில் உள்ள 50க்கும் மேற்பட்ட மலை கிராமங்களில் 2000த்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். வனப்பகுதியில் கிடைக்கும் வன விளைபொருட்கள், மூலிகைகள், கிழங்கு, கீரை வகைகள், பழங்கள் ஆகியவற்றை சேகரித்து விற்பனை செய்வதும் கால்நடைகளை வளர்ப்பதுமே இவர்களது வாழ்வாதாரமாக இருந்து வருகிறது.
இந்நிலையில் இந்த மலை கிராமங்கள் புலிகள் காப்பக பகுதியாக அறிவிக்கப்பட்ட பிறகு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. இதனால் சமூக வன உரிமை அங்கீகாரம், சமூக வன வள ஆதார உரிமை அங்கீகாரம் ஆகியவற்றை வழங்க கோரி கடந்த சில ஆண்டுகளாக கோரிக்கை மனு அளித்து வருகின்றனர். இதுகுறித்து பலமுறை முறையீடு செய்தும் நடவடிக்கை இல்லாத நிலையில் 10 கிராமங்களைச் சேர்ந்த பழங்குடியின மக்கள் தற்போது மனு அளித்துள்ளனர். அமெரிக்காவின் பள்ளி ஒன்றில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் கொலையாளி உட்பட 3 பேர் உயிரிழந்தனர். விஸ்கான்சின் மாகாணத்தின் மெடிசன் பகுதியில் ஒரு தனியார் பள்ளி இயங்கி வருகிறது. இங்கு 100க்கும் மேற்பட்டோர் பயின்று வருகின்றனர். இந்த பள்ளியில் திடீரென துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. இதில் 3 பேர் உயிரிழந்தனர். மேலும் 5 பேர் படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் துப்பாக்கிச்சூடு நடத்திய சிறுவனும் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது.